ரிஷப ராசி. ரிஷப ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது காரிய வெற்றியை சுய முயற்சியின் மூலமாக வெற்றியை தரக்கூடிய யோகமான பெயர்ச்சியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Devotee Nation நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால என்ன பலன் கிடைக்க போறது அப்படிங்கிறத டைரக்டா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்க இருந்தா நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போறேன். சுக்கிரன் பொதுவாக அசுப கிரகங்கள்லயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தா, ஒரு 3 இடங்கள்ல இருந்தா உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தா எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருந்தா உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்கறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்க கூட பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. 2ஆம் இடத்துல இருந்தா இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். 4ஆம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். 5ஆம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துலையோ இல்லை 11ஆம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ 11ஆம் இடத்துலயோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6, 7 ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். 8 உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் 9ஆம் இடத்துல இருந்தா. 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். 11ஆம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமா இருக்கும்.
12ஆம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பாரு. ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்க ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியா பார்த்துக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்கு. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போவும் வீட்டில எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி. ரிஷப ராசி நண்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது காரிய வெற்றியை சுய முயற்சியின் மூலமாக வெற்றியை தரக்கூடிய யோகமான பெயர்ச்சியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருந்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருந்தார். ஆக்சுவலாக அங்க சூரியன் இருந்தார், அதனால தான் பணப்பற்றாக்குறை இருந்திருக்கும். ஆனா சூரியன் பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு இப்ப கடகராசிக்கு போறாரு. இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போக போறாரு. இந்த கடகராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு சுய முயற்சியின் மூலமாக வழக்குகளில் வெற்றி அடைவதற்கும் எடுத்த காரியத்தில் ஜெயத்தை பெறுவதற்கும் உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இளைய சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். இளைய சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குறிப்பா இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இளம் வயது ஆண் பெண்களுக்கு, அது இளம் வயதுன்னு நான் சொல்றேன், பட் இருந்தாலும் வயதானவர்களுக்கு கூட எதிர்பாலினத்தவர்களின் உதவியின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி, தொழில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரிஷபராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்துல உங்களுக்கு இது நாள் வரை இல்லாத அளவுக்கு இருந்து வந்த மரியாதைகள் உயர்கின்ற மாதமாக இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி 3ல மறையிறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் விஷயத்துல நீங்க வழக்காகட்டும், இல்லை உங்க பேர்ல போலீஸ் கேஸ் ஆகட்டும், இல்லை வாக்குவாதம், ஏதாவது காம்படிட்டர் விஷயம், நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா காம்படிட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட உங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் பேசும் பொருளாக இருக்கிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ராசியில் இருக்கிற குரு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பதற்கு உதவிகரமாக இருப்பார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில பிறந்த சுய தொழில் அதிபர்கள், சொந்தமாக தொழில் பண்றவங்க, விவசாயம் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்றவங்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு வெற்றி எண்ட் ஆஃப் the டே அதுக்கு வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனாலும் அந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் ஏழாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல சில சிக்கல்கள் வரத்துக்கும் மன வேறுபாடுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இது சக பணியாளர்கள் விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்தாது, வாழ்க்கை துணை விஷயத்துல பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல மட்டும்தான் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த ரிஷப ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகள், படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு இதுவரை கிடைக்காத புதிய வாய்ப்புகள், புதிய பட வாய்ப்புகள் தேடி வரும். புதிய கலை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மீடியால பாட்டு பாடுறவங்க, கதாகாலட்சேபம் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் இனிமையான வார்த்தைகள் மூலமாக வெற்றிக்கனியை பறிப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான சுக்கிர பெயர்ச்சி இது. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம், பிராயச்சித்தம் ஏதாவது தேவையா இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். மட்டுமல்லாமல் அம்பாளை வணங்க வேண்டும். அம்பாள்னா நான் சொல்றது புவனேஸ்வரி வழிபாடு. புவனேஸ்வரி புவனத்துக்கு அதிபதி, பூமிக்கு அதிபதி. அந்த புவனேஸ்வரியை வணங்கி வாருங்கள். புவனேஸ்வரி மந்திரங்களை சொல்லி வாருங்கள். உங்களுக்கு புவனம் அனைத்தும் உங்களுக்கு கட்டுப்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.